ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ஜூன் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஜூன் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு இந்த மாதம் சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா அல்லது பாதகமான பாதிப்புகளை ஏற்படுத்த போகிறதா, பாதகமான பாதிப்பில் இருந்து அவர்கள் தவிர்க்க அவர்கள் என்ன மாதிரியான பரிகாரத்தை மேற்கொள்ளலாம், இந்த மாதம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், இது மாதிரியான பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, ஜூன் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல வகைகள்லையும் ஏற்ற தாழ்வுகளை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரங்களில் நடக்கக்கூடாத சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அரங்கேறுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துலையுமே எந்த ஒரு செயல்லையுமே நீங்கள் கடும் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடாத சில விஷயங்களை நிகழ்வுகளை அது நடக்க செய்து காண்பிக்கும். சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் குரு பகவான் ஆகிய இந்த 5 கிரகங்களும் ரிஷப ராசியில் சேரக்கூடிய ஒரு காலமாக இந்த ஜூன் மாதம் அமையப்பெறுகிறது. இந்த மாதிரியான நிகழ்வுகள் பார்த்தீங்க அப்படின்னா நெடுங்காலத்திற்கு பிறகு நிகழக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை. இந்த பஞ்சம கிரக சேர்க்கை அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது சில ராசிக்காரர்களுக்கு யோகமான பலன்களை தரும், சில ராசிக்காரர்களுக்கு அது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த வகையில் மேஷ ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக சேர்க்கையானது பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் சாதகமற்ற நிலைகளில் இருக்கிறது. பாதிக்கு பாதி விஷயங்கள் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் கிடைக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதனால இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்க பெறும் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பாதி காலம், அதாவது மாதத்தினுடைய முற்பகுதி அப்படிங்கிறது மாதத்தினுடைய ஆரம்பத்தில் இருந்து ஒரு 15, 16 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவிற்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மாதமான ஆனி மாதம் பிறக்க போகிறது. ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் உங்களுக்கு மாற்றமாக அமையும், சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது.
ஆக மொத்தத்தில் இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் ஒரு பகுதி ஒரு கலவையான பலன்களும் மாதத்தினுடைய பிற்பகுதி ஓரளவிற்கு சாதகமான பலன்களும் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த ஜூன் மாதம் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. எல்லா விஷயத்திலையுமே அலட்சியம் காட்டணும், எல்லா விஷயத்திலையுமே அவசரத்தை காட்டணும் அப்படின்னு இருக்கவே கூடாது. இந்த மாதிரி நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் கூட தட்டி போக வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அடையக்கூடிய நன்மைகளை கூட நீங்களே அதை ஒதுக்கி வைத்தது போல ஆகிடும். அதனால எந்த ஒரு செயல்லையுமே சரி மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நிதானம் அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. கடந்த காலத்தோடு இந்த ஜூன் மாதத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே பார்த்துருக்கலாம், கவனிச்சிருக்கலாம். போன மாதம் நமக்கு இதெல்லாம் சாதகமாக இருந்தது, இந்த மாதம் ஏன் நமக்கு இவ்வளோ ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வுகளை இந்நேரத்துக்கு நீங்கள் அனுபவித்திருந்திருப்பீங்க. சில விஷயங்கள் இது இந்நேரத்துக்கு முடிஞ்சிருக்கணுமே, இந்நேரத்துக்கு இது நம்ம கைக்கு வந்திருக்கணுமே அப்படின்ற மாதிரியான உணர்வுகள் இந்நேரத்துக்கு உங்களுடைய மனதில் இருந்திருக்கும். இப்போ இந்த பதிவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுடைய மனதிலையும் இந்த மாதிரியான கேள்விகள் உங்க மனதில் கண்டிப்பாக இருக்கும். இதற்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகள் ஏற்படக்கூடிய மாற்றம் தாங்க. ஏன்னா இந்த 5 கிரகங்களினுடைய சேர்க்கை ரிஷப ராசி நிகழக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையிறது அப்படிங்கிறதுனால சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெறும். நடக்கும் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருந்திருப்பீங்க, கண்டிப்பாக இது இந்த தேதிக்குள்ளே இது முடிஞ்சிடும், இது நமக்கு கிடைச்சிடும் அப்படின்னு ஓவர் நம்பிக்கையாக நீங்கள் இருந்திருப்பீங்க, அதிகபட்சமான நம்பிக்கை இருந்திருக்கும். ஆனால் அந்த நம்பிக்கை பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடந்த சில நாட்களாக நீங்கள் ஏமாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஏதோ ஒன்று நமக்கு தடங்கள் ஆகுது, ஏதோ ஒரு விஷயம் தட்டி போகுது, ஏன் தட்டி போகுது, எதுக்கு தட்டி போகுது அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனாலும் தட்டி போகுது, சரி விடுங்க அடுத்தது பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான மனநிலையிலையும் ஒரு சிலர் இருப்பீங்க. இதற்கு காரணம் இதுதான். அந்த மாதிரியான சூழ்நிலையில நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பொறுமை காக்கணும். நமக்கு ஒரு விஷயம் தட்டி போகுது அப்படின்னா அதில் ஏன் தட்டி போகுது அதை ஆராய்ச்சி பண்ணாமல் சரி தட்டி போகுது கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம அடுத்து மூவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் போனீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எடுத்த எடுப்பில் அது ஏன் இப்படி போகுது அப்படின்ட்டு அதில் ஒரு அவசரத்தையும் வேகத்தையும் நீங்கள் காட்டக்கூடிய பட்சத்தில் அது இன்னும் உங்களுக்கு இழுபறியாகிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மேஷராசி அன்பர்களே, ஒரு விஷயம் தடங்கலாகுது தட்டி போகுது அப்படின்னா அந்த விஷயத்தை கொஞ்சம் ஒரு 2-3 நாள் இல்லை ஒரு 4 நாள் 5 நாளைக்கு ஆற போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்தில் நீங்கள் எடுத்து ஒரு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடனே அது முடிவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதம் ஒரு பகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கூடுதல் கவனமாகவே இருங்க. எல்லா விஷயத்துலையுமே வந்து அலட்சியமாக இருக்க வேண்டாம். நான் 24 மணி நேரமும் நான் வந்து இதுவாக இருக்க முடியுமா? எனக்கு இருக்கிற வேலை டென்ஷன், எங்களுக்கு இருக்கிற குடும்ப பிரச்சனை, எங்களுக்கு இருக்கிற குடும்ப வேலைகள், வெளியில் இருக்கிற டென்ஷன், வெளியில் இருக்கிற வேலை, உத்தியோகத்தில் இருக்கிற வேலை டென்ஷன், இந்த மாதிரி பரபரப்பாக ஓடிட்டுருக்க மத்தியில் நான் ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் பொறுமை காக்க முடியுமா, ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ஆராய்ந்து செய்ய முடியுமா அப்படின்ற கேள்வி பலருக்கும் வரும். இது இயல்பு தான். நாம் என்ன பண்ணணும், ஒரு விஷயம் ஒரு பிரச்சனை ஆகிறது அப்படின்ற பட்சத்தில் தான் நான் உங்களை பொறுமை காக்க சொல்கிறேன். ஒரு பிரச்சனை வருதுன்னா டக்குன்னு அதுக்கு முடிவை நாம் தேடி போகணும்னு அவசியம் கிடையாது. அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, எதற்காக அந்த பிரச்சனை வருது அப்படின்னு நாம் கொஞ்சம் யோசித்து அது ஒரு பொறுமையான அணுகுமுறை, சுமூகமான ஒரு அணுகுமுறையோடு அணுகணும் அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. நீங்கள் அவசரம் காட்டி இல்லை இப்போவே இந்த பிரச்சனையை நான் சால்வ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் அவசரம் காட்டி வேகமாக அந்த செயற்பட ஆரம்பிச்சிங்கன்னா வேகத்தில் நீங்கள் விவேகத்தை இழக்க நேரிடும். விவேகத்தை இழக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு நீங்களே உங்களுடைய பிரச்சனையை நீங்கள் உருவாக்கிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல், அவசரப்படாமல், வேகத்தை காட்டாமல் விவேகமாக செயல்பட பாருங்கள். கொஞ்சமாக யோசித்து என்ன நடக்குது அப்படிங்கிறத யோசிக்க பழகிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் பிரச்சனைகள் அப்படிங்கிறது அறவே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலான பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது உங்களால் தவிர்க்க முடிவதற்கான வாய்ப்பும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகபட்சமாகவே இருக்கிறது. மேஷராசிக்காரர்கள் நண்பர்களை பொறுத்த வரைக்கும் மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது ஜூன் மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ் மாதமான ஆனி மாதம் பிறந்துடும். அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். அப்படின்னாலும் சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிரச்சனை, என்ன மாதிரி குடும்பத்தில் சில பிரச்சனைகள் எழலாம். ஆனால் அது பெரிய அளவில் இருக்காது. எந்த பிரச்சனை எழுந்தாலும் அது வந்து உங்களை பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் உருவாகலாம். சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் எழுமே தவிர உங்களுக்கு பெரிய அளவில் அது வந்து எந்தவித பிரச்சனையும் உருவாக்காது. அது ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி சாதகமான நிலைகளும் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் உருவாகும். அதனால நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய முற்பகுதி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மாதத்தினுடைய பிற்பகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டாலே போதுமானது. ஏன்னா பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலைகள் தான் காணப்படும். இருந்தாலும் சில விஷயங்களில் வரக்கூடிய பிரச்சனையை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் நிதானத்தோடு நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை உங்களால் தவிர்த்துக்க முடியும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகம் சம்பந்தமாக பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்ல, சுமாரான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் பணியிடத்தில் வந்து கொஞ்சம் அனுசரித்து சக பணியாளர்கள் மத்தியில் கொஞ்சம் ஒரு நட்பு முறையோடு நீங்கள் பழகுனீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். சக பணியாளர்கள் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்களுடைய வேலையை நீங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் முடித்து நன்மதிப்பு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி கூட சின்ன சின்ன ஊடல்கள் வரதான் செய்யும். சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும், கருத்து மோதல்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை நீங்கள் பேசி சுமூகமாக பேசி முடிச்சுக்கோங்க. அந்த வாக்குவாதத்தை நீங்கள் பெருசுப்படுத்த வேண்டாம். அது வாக்குவாதமாக மாறுகிறது அப்படின்ற பட்சத்தில் ஆரம்பத்திலேயே நீங்கள் அதை தவிர்த்து விட்டு நீங்கள் ஒரு சுமூகமான ஒரு பேச்சு அப்படின்ற மாதிரி, ஒரு விளையாட்டான பேச்சு அப்படின்ற மாதிரி போயிட்டீங்க அப்படின்னா அது குடும்பத்தில் வேறு எதுவும் இது பண்ணாது. அதே மாதிரி மூன்றாவது நபருடைய தலையீட்டு குடும்பத்தில் வச்சுக்க வேண்டாம். அதே மாதிரி நீங்களும் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிட வேண்டாம். இது ரெண்டுமே உங்களுக்கு ஆபத்தை தான் ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பண வருவாய் அப்படின்னு பார்க்கும்பொழுது சீராக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து அதிகமாகவும் பண வருவாய் இருக்காது. அதே மாதிரி உங்கள் தேவைக்கு ரொம்ப கம்மியாகவும் உங்களுக்கு பண வருவாய் இருக்காது. உங்களுடைய தேவைக்கு ஏற்றவாறு கண்டிப்பாக பண வருவாய் இருக்கும். உங்களுடைய செலவை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும். எந்தவித மாற்றமும் இருக்காது. போன மாதம் அப்படி கஷ்டப்பட்டேன், இந்த மாதம் நான் இப்படி கஷ்டப்படுவேனா அப்படின்னு கேட்குறீங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் தலையிடாத பட்சத்தில் யாருக்குமே நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு அடுத்தவங்களுக்கு போய் இந்த காலத்தில் நீங்கள் உதவி பண்ண வேண்டாம். உங்களுடைய கருத்துக்களை அவர்களிடத்தில் ஆலோசனை மூலமாக தெரிவிக்கவும் வேண்டாம். இதை நீங்கள் பண்ணாலே போதும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுபிக்ஷமாகவே இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல கவனிக்கிறதுலையும் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பிள்ளைகள் விஷயத்தில் சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உறவினர்கள் மத்தியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தள்ளி இருங்க. ஏன்னா உறவினர்கள் வந்து சில விஷயத்தில் வந்து உங்களை காயப்படுத்துகிற மாதிரி நடந்துப்பாங்க. அதனால் கொஞ்சம் அவர்களிடத்துல தள்ளி இருங்க. அவங்க எது பேசினாலும் அதை வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அப்படி இல்லைன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் உறவினர்களால் ஏற்படலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு சுமூகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய் தோறும் பார்க்கும் பொழுது துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபட்டு வருவதன் மூலமாக பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். குடும்பத்தில் நிம்மதியும் சுபிக்ஷமும் ஏற்படும். உங்களுடைய கனவு, ஆசைகள், நீங்கள் நினைத்த காரியம் அனைத்துமே வெற்றி அடையும்.